எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஜீவிதா. இந்தியாவோட first vertical lift sea bridge நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களால நேத்து வந்து திறந்து வைக்கப்படுதுங்க. ஸோ இந்த பிரிட்ஜ் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கடலுக்கு மேல நம்ம ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணுவோம். கீழே வந்து கப்பல் போகும் பொழுது அந்த பாலம் வந்து திறக்கப்படும், கப்பல் போனதுக்கு அப்புறம் மூடப்படும், அதுக்கு மேல நம்ம வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணுவோம். இந்தியா மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் அந்த மண்டபம் அந்த பகுதி ஒரு சின்ன வால் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி கேப் இருக்குங்க, அது ஃபுல்லா கடல் தான். அந்த அந்த பகுதிக்கு தான் இந்த பிரிட்ஜ் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரிட்ஜ் மூலமா தான் அடுத்து வந்து நம்ம ராமேஸ்வரத்துக்கு போக முடியும். இது முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஆங்கிலேயர்களால இந்த பாதை வந்து அமைக்கப்பட்டுச்சுங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷம் அந்த பிரிட்ஜ் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் கடைசியா வந்து அதுல ட்ரெயின்ல போச்சுங்க. அப்புறம் அந்த பாலத்துடைய நிலை வந்து சரியா இல்லை, அதோட தரம் சரியா இல்லை அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஐநூத்தி ஐம்பது கோடி வந்து நிதி ஒதுக்கி ரயில்வே நெட்வொர்க் எல்லாரும் சேர்ந்து இந்த பாலத்தையும் இந்த பாதையும் வந்து அமைச்சிருக்கிறாங்க. முதல்ல கட்டப்பட்ட அந்த ஒரு பாலம் எப்படி இருக்கும் அப்படின்னா மேனுவலுங்க, ஆட்களை வச்சு திறக்கிற மாதிரி இருக்கும். அந்த பாலம் இப்படி இருக்கு அப்படின்னா ஸோ ஆட்களை வச்சு திறக்கும் பொழுது கீழே கப்பல் வரும் பொழுது அந்த பாலம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்ப கட்டியிருக்கிற புது பாலம் ஆட்டோமேட்டிக்குங்க. ஸோ அந்த பாலம் மேல் நோக்கி தூக்கப்படும், கிட்டத்தட்ட ஏழு மீட்டர் தூரம் மேல வந்து உயர்த்தப்படும். கீழே கப்பல் வரும் பொழுது அந்த பாலம் ஏழு மீட்டருக்கு மேல உயர்த்தப்படும். அதற்கப்புறம் அந்த பாலம் கீழே வந்துருங்க. அப்புறம் நம்ம வந்து ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்ணலாம். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு கடலுக்கு மேலே எப்பவுமே கடல் அப்படிங்கிறது ஒரு புரியாத ஒரு புதிரா இருக்கும். அந்த கடல்ல இருக்கிற அந்த நிலமட்டம், அந்த தண்ணி, இதுக்கு மேல ஒரு பாதை அமைக்கப்பட்டு ஸோ அந்த பாதையில நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அதுல டிராவல் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இந்திய மக்கள், நம்ம இந்தியர்களுடைய அந்த இன்ஜினியரிங், நம்மளுடைய அந்த கட்டிடக்கலை எவ்வளவு ஒரு சிறப்பம்சமா இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இதன் மூலமா வந்து அங்க இருக்கிற லோக்கல் பர்சனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது இல்லாம டூரிஸ்ட் பர்சன்ஸ் எல்லாம் அதிகமா வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கிற லோக்கல் பர்சனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ஸோ இதில் டிராவல் பண்ணும் பொழுதும் சரி, ஸோ இப்பவும் சரிங்க. ஸோ இந்த கட்டிடக்கலையில வேலை செஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் வந்து நம்ம ஒரு பிக் சல்யூட் கொடுத்துக்கலாங்க.